உங்கள் பெற்றோரிடம் நன்றி சொல்லவும் மன்னிப்பு கேட்கவும் விரும்பினால் எதற்காக நன்றி சொல்லுவீர்கள்? எதற்காக மன்னிப்பு கேட்பீர்கள்?
அப்பா அம்மா வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இது வரைக்கும் என்னை எந்த வேலையும் வந்து செய்ய சொல்ல மாட்டாங்க. எதுனாலும் அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால் ரொம்ப thanks. எனக்கு இந்த மாதிரி ஒரு அம்மா அப்பா கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கு.
இந்த விஷயத்துக்காண்டி சாரி சொல்லணும், அப்படி ஒரு விஷயம்.
ஒரு விஷயம்னா நான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவேன். சாரி கே அந்த விஷயத்துக்கு நான் சாரி சொல்லணும்.
சரி, இந்த கேமரா தான் உங்க அப்பான்னு அப்பா அப்பாட்டையும் அம்மாட்டையும் சாரி சொல்லணும் சொல்லிருங்க.
அம்மா அம்மா அப்பா ரியலி சாரி.
எங்களை ஆளாக்கி வளர்த்து எல்லாம் பண்ணுறதுனால, எங்களை ஒரு நல்ல பொசிஷன் கொண்டு வர்றதுக்காக.
இந்த விஷயத்துக்காண்டி சாரி சொல்லணும், இந்த தப்பு நான் பண்ணிட்டேன் சாரி சொல்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த மாதிரி சாரி சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. அது எது இருந்தாலும் உடனே சாரி சொல்லிட வேண்டியது தான், என்ன பிரச்சனை பண்ணாலும். ஆனால் என்ன அவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
வாழ்க்கையில வந்து அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம்.
லைஃப்பில் எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் கொஞ்சம் லைஃப் ஸ்மூத்தாக போகிறதுக்கு, வேறு நம்ம இவ்வளோ எஜுகேட்டட் ஆகி நம்ம வேலைக்கு போகிறதுக்கு, அவ்வளோதான்.
இந்த விஷயத்துக்கு சாரி சொல்லணும்னா
நம்ம நிறையா பொய் சொல்லியிருப்போம், அதுக்கு சாரி சொல்லணும்.
அப்ப சொல்லிருங்க. அப்பா இந்த கேமரா பார்த்து
சாரி அப்பா அம்மா.
என்னைய படிக்க வைக்காங்க, என்னைய வளர்க்காங்க, அதுக்கு.
இந்த விஷயம் வந்து பண்ணிட்டேன் சாரி கேட்கணும் அப்பா அம்மாட்ட.
அப்படி ஒன்றும் இல்லைண்ணே,
ஏதாவது விஷயம் இருக்கும்ல,
அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் பண்ணதில்லை.
அப்பா அம்மாட்ட வந்து thank you சொல்லணும், அது என்ன விஷயம்?
For everything, for studies mainly, அதுக்காக. வேற
இந்த விஷயத்துக்காண்டி அப்பா அம்மா அப்பா அம்மாட்ட யாருனாலும் இருக்கலாம் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன விஷயம்? சாரி சொல்லணும்.
மன்னிப்பு கேட்கணும்னா யோசிக்க வேண்டியதா இருக்கே, தெரியல இன்னும் அப்படி எதுவும் பண்ணல மன்னிப்பு கேட்குற அளவுக்கு.
அம்மா வந்து எங்கள் அம்மா படிக்கல. எங்கள் அம்மா வந்து நினச்சாங்க நாங்கள் படித்து எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்குவோன்னு சொல்லி இப்போ அப்போ எங்களை படிக்க வச்சுருக்காங்க. நாங்கள் பெ பெருசானோடனே நல்லா படித்து நல்லா வேலை பண்ணி எங்கள் அம்மாவை உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும்.
இந்த விஷயத்துக்காண்டி அம்மாட்ட வந்து சாரி சொல்லணும். ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்கல்ல அந்த விஷயம்.
ம் ஆ
ஏதாவது விஷயம் சாரி சொல்லணும், தெரியாம பண்ணிருக்கலாம், ஏதாவது விஷயம் இருக்குல்ல,
ஸ்கூலில் எக்ஸாமில் மார்க்ஸ் கம்மியாக எடுத்திருக்க, படிக்காமல் இருக்க, மஸ்தி பண்ணியிருப்பேன், கம்ப்ளைண்ட்டாக வந்துருக்கும் நிறைய, அதுக்கெலாம் சாரி.
கேமரா பார்த்து சாரி சொல்லணும். சாரி சாரி அம்மா.
சாரி. சாரி அம்மா.
வளர்த்ததுக்கு வேற படிக்க வச்சதுக்கு.
சரி, இந்த இந்த விஷயத்த நான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு சாரி சொல்லணும்.
மொபைல் வாங்கி கொடுத்து.
மொபைல் எங்களுக்கு சாரியா?
ஆ,
என்ன காரணம்?
ரொம்ப விளாண்டேன் படிக்காம, அதான்.
அதை சொல்றேங்க அப்பா கேமரா பார்த்து.
அப்பா சாரி.
நன்றி சொன்னால் நம்மளை பார்த்துக்கிட்டதுக்கே நன்றி சொல்ல தான் செய்யணும். எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கிடுதாங்க. வேறு நம்மளுக்கு எதுனாலும் தேவைன்னா அவங்க தானே பண்ணாங்க, வேறு யாரும் பண்ண மாட்டாங்க.
சரி, இந்த விஷயம் நீங்க பண்ணிட்டீங்க, மன்னிப்பு கேட்கணும் உங்க அப்பா அம்மா இந்த விஷயம்.
மன்னிப்பு கேட்கணுமா?
நிறைய பண்ணியிருக்கோம். நம்ம அவங்களுக்கு பிடிக்காதது பண்ணால் மன்னிப்பு கேட்க தான் செய்யணும். வெளியே சுற்றாதன்னு சொல்லுவாங்க, நம்ம சுற்றுதோம். அது
அப்போ கேமரா பார்த்து மன்னிப்பு கேட்டோம்.
மன்னிச்சுக்கோங்கப்பா.
எங்கள் அப்பா என்ன எந்த ஒரு குடிக்க விட்டார் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், அதுதான் பெரிய நன்றி சொல்லணும் எங்கள் அப்பாவுக்கு.
இந்த விஷயம் வந்து மன்னிப்பு கேட்கணும்னா என்ன விஷயம்
அப்படின்னா அவர் தெரியாமல் நிறைய இடத்துக்கு ஊர் சுற்ற போவேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது அவர் ஒரு ஒரு பெருசாக கண்டுக்க மாட்டார். அதோட பெரிய தப்பாக எதுவும் செஞ்சதில்லை.
அப்போ உங்க மன்னிப்பு கேட்டுக்கோங்க கேமரா.
சாரி அப்பா.
நன்றி சொல்லணும்னா அதுதான் சேம் ரீசன். இவ்வளோ நாள் வளர்த்ததுக்கு, சாப்பாடு போட்டதுக்கு, எதுவும் கேட்டாலுமே உடனே ரெண்டு செகண்ட்ல தருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னதில்லை. அதுக்கு ரொம்ப thank you சொல்லணும். அவங்களுக்கு மகனாக பிறந்தது ஒரு நன்றி சொல்கிற மாதிரி.
சாரி
சாரி சொல்கிறது வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க வீட்டில். ஆனால் இப்போதைக்கு இப்போ தான் டிகிரி முடிச்சு வேலை இப்போ இல்லை. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வேலை தேடி இது பண்ணிடுவேன். ஸோ அதுக்காண்டி கொஞ்சம் சாரி சொல்கிறேன். இப்போ வீட்டில் இருக்கிறனால கொஞ்சம் சாரி சாரிப்பா.
சொல்லிடுங்க அப்பா.
காட் கொடுத்த கிஃப்ட்டு தான் எங்கள் அப்பா எங்களுக்கு. என்ன பண்ணாலும் ஏற்றுக்கிறாங்க. வேறு எதுவும் சொல்லுவோம்.
இந்த விஷயம் எங்க அப்பாட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்.
அப்படி பார்க்கும்போது தப்பு பண்ணுறது ஃபுல்லாக தப்பு தான். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்கணும்.
சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம் தான். வேலைக்கு இல்லைன்னா நான் அப்படி இதுதான் எனக்கு டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் தான் உட்காந்துருக்கேன். இன்னும் வேலை கிடைக்கல. சரி, சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், அதுக்கே நன்றி சொல்லலாம்.
இந்த விஷயத்துக்காண்டி சாரி சொல்லணும்.
இந்த விஷயம்னா அதான் நான் நான் முடிச்சுட்டு இன்னும் எதுவுமே ட்ரை பண்ணாமல் இருக்கிறேன்னு சொல்ல அது சாரி சொல்லலாம்.
ஏதாவது ஏதாவது
ஆ சாரிப்பா.
நன்றினா வண்டி வாங்கி தந்தாங்க, அதான் ஃபோன் வாங்கி தந்தாங்க, அது எல்லாத்துக்கும் நன்றி தான் சொல்லுவேன்.
சரி, அதான் கேட்குறோம். ம்
அது தேவைம்போது காசு தராங்க எல்லாத்துக்கும்.
இந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். சாரிங்க, அப்பா சாரி.
சாரினா அப்படின்னா அவன் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்ல, அதனால சாரி சொல்லணும், அவ்வளோ.
எங்கள் அப்பாக்காக நன்றி. எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கோசரம் நான் நன்றி சொல்லணும்னா என்ன நன்றி சொல்கிறது? நோய் நொடி இல்லாமல் எங்களை வந்து நல்லபடியாக பெற்றெடுத்து ஆளாக்கி விட்டாரு. அது கோடி நன்றி.
இந்த விஷயத்துக்காண்டி மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்கணுன்னா எங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட விட்டதால நான் ரொம்ப கஷ்டத்தில் அவங்கக்கிட்ட எங்கள் அம்மா கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கோசரம்.
அம்மா கிட்ட
ஆ அப்பா கிட்டயா? அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா என்ன, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு எதுவும் இல்லை.
பண்ணிருப்பீங்களா?
நல்லா படிக்காததால,
ஆனா அது கொஞ்சம் ஃபன் பண்ணு.
படிப்பு படிக்காத விட்டதால, ஆ நான் நல்லா படிக்காத விட்டதால.
என்ன பண்ணு?
என்னை கேர் பண்ணுறாங்க, அதுக்கு thank you சொல்லு.
அப்ப இந்த கேமரா பார்த்து thank you சொல்லுவீங்க.
Thank you
அப்பாட்ட எப்படி சொல்லுவீங்க?
daddy, thank you.
சரி, இந்த விஷயத்துக்காண்டி சாரி சொல்லணும். அப்படி ஒரு விஷயம், சில தப்பு பண்ணிருப்பீங்க,
பேச்சு கேட்காததுக்கு சாரி.
எந்த பேச்சை கேட்கலங்கிற அந்த மேட்டரை சொல்லுங்க கொஞ்சம்.
பேச்சு கேட்க எல்லா பேச்சும் கேட்காதது தான். எது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது செஞ்சதுக்கு இல்லை சாரி.
எங்கள் அப்பா மொபைல் வாங்கி கொடுத்தாங்க. நேரில் சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், அப்பா ரொம்ப நன்றி. உங்கள் ஜோபில் இருந்து காசு திருடு பண்ணிட்டேன், தப்பு தான்.
சிரிப்பு வருதுண்ணா.
எவ்வளவு எவ்வளவு
எவ்வளோ சொல்லறது? ஐநூறுரூவா திருடு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
மன்னிப்பு.
பெற்றதுக்கு எங்கள் அப்பா நான் thanks சொல்லுவேண்ணா.
இந்த விஷயத்துக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், சாரி சொல்லணும் அப்படின்னா என்ன விஷயம்? ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்க?
நான் போதையில் திட்டினதுக்கு. நான் போதையில் இருக்கும்போது எங்கள் அப்பா நான் திட்டிட்டேன்.
ஸோ அதுக்கு உங்க அப்பாட்ட வந்து இந்த கேமராக்கு பார்த்து மன்னிப்பு கேட்கணும்.
ஆ daddy sorry.